யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு மரவள்ளிக்கிழங்கு நம்ம வந்து ஸ்நாக்ஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த மரவள்ளிக்கிழங்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா சுத்தமாக கழுவி இதை வந்து அவித்து எடுத்துக்கோங்க. இந்த அவிக்கிற பதம் எப்படி பார்த்தீங்கன்னா, அந்த கிழங்கு வந்து வெடிச்சிருக்கும். வெடிச்சிருந்தாலும் அது வெந்த பதத்துக்கான ஒரு ஒரு அளவு. இது மாதிரி மூடி போட்டு நீங்கள் வெந்துருச்சு பார்த்தீங்களா, இவ்வளோதாங்க. இதை எடுத்து நீங்கள் வந்து தோல் உரித்து அந்த உங்களுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு ஸ்லைஸாக நீங்கள் வந்து அரிஞ்சு எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க, சிம்பிளான ஒரு ரெமெடி தான் இது. இந்த அளவுக்கு நான் அரிஞ்சு எடுத்திருக்கேன். இந்த மரவள்ளிக்கிழங்கு ஒரு சத்தான ஒரு கிழங்குங்க. வீட்டில் பிள்ளைகளுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து பூண்டு வந்து பார்த்திங்கன்னா, அதுக்கு தேவையான பொருள் வந்து பூண்டு வந்து ஒரு 5-6 பல்லு போட்டுக்கோங்க. இது சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து ஒரு 4 எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இவ்வளோதாங்க. இது வந்து இந்த மிக்சி ஜாரில் வந்து கொத்தமல்லி தழை, அந்த பூண்டு வந்து நீங்கள் ஒரு 5 பல்லு போதும். இந்த காஞ்ச மிளகாய் வந்து நான் 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அந்த 4 பச்சை மிளகாய் நான் 1 எடுத்துட்டேன். ஏன்னா அது ரொம்ப காரமாக இருந்தால் ஸ்நாக்ஸுக்கெல்லாம் வந்து அப்புறம் உடல் உபாதாகும். நல்லா கம்மியாகவே நான் காரம் போடுறேன். ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா காரத்தை விட்டு அதிகம் போட்டுக்கோங்க. அதுலேயே அந்த பூண்டு வந்து ரொம்ப சேர்க்க வேணாம். ஏன்னா பூண்டு ஃப்ளேவர் இதுக்கு நல்லா இருக்காது. ஒரு 5 பல்லு இருந்தால் போதும். இது வெங்காயம் வந்து 15 வெங்காயம், அவ்வளோதாங்க. அதை அரைச்சி எடுத்து விழுது வச்சுக்கோங்க. ஒரு கடாய் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் வச்சுக்கோங்க. இதில் வந்து எண்ணெயை நீங்கள் அதிகமாக ஊற்ற வேணாம். ஏன்னா ஸ்நாக்ஸை பொறுத்தவரை அதிகமாக எண்ணெய் இருந்தால் நல்லதில்லை. சும்மா ஒரு அரை குழிக்கரண்டி இருந்தால் போதும். அதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் தாளிப்புக்கு, இவ்வளோதாங்க. இதில் இந்த அரைச்ச விழுது இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு சும்மா அந்த பச்சை வாசம் மட்டும் போட்டும் அந்த கொஞ்சம் கிளறிக்குங்க. அவ்வளோதாங்க. அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நீங்கள் உடனே அந்த கிழங்குங்க வந்து நீங்கள் உடனே நீங்கள் அதில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்திக்கங்க. நான் உப்பு போட்ட வீடியோ கட் ஆகிட்டா என்னன்னு தெரில. உப்பு போட்டுக்கோங்க. இது கூட நீங்கள் வந்து கேரட்டு துருவி சேர்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போ என்கிட்ட வந்து கேரட் நான் வாங்கலை. இது வந்து கருவேப்பிலை வந்து நீங்கள் பொடியாக அது கிள்ளி எடுத்து வச்சு நீங்கள் அதை கூட இந்த ஆட் பண்ணி அதை கிளறி எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க இந்த ரெசிபி. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. சூப்பராக நம்ம சாப்பிட்லாம். இது கூட அதாங்க அந்த என்ன சொல்கிறது, அந்த கேரட் துருவி போட்டுக்குங்க. உங்களுக்கு வேணால் பெருங்காயத்தூளை உருண்டை வந்து சேர்த்துக்குங்க. இவ்வளோதாங்க ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு, மரவள்ளிக்கிழங்கு ஸ்நாக்ஸு. இதெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.